அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எப் சினைமாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். King farms வீடியோவில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு தரமான மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து போனால் கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து போனால் தலையீத்துல நல்ல ஒரு கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதில் தாராளமாக அதே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து போனால் அந்த தரத்தில் இருக்குதுங்க. மடி பாருங்க எந்த அளவுக்கு எடுத்துருக்குதுங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். ஒன்பது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு அஞ்சு நாட்களுக்குள்ளே வந்து போனால் மாடு கன்று போடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியே கறந்துருக்குங்க. ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியே கறந்துருக்குது. இந்த ஈத்தில் வந்து போனால் அதிகபட்சமாக ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பண்ணுற பராமரிப்பு பொறுத்து வந்து போனால் கறவைத்திறன் வந்து நல்லா கறக்கூடிய தரத்தில் மாடு இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து போனால் இந்த ஈத்தில் வந்து போனால் பதிமூணு லிட்டருக்கு மேலே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தனித்தவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. நன்றி, வணக்கம்.